ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பொண்ணுக்கு ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இப்போது டைம் பாருங்கள், மணி பத்தாக போகுது. உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியும்னு தெரில. என் பொண்ணு உக்காந்து பத்து மணி ஆனாலும் இந்த ப்ராஜெக்டை முடிச்சுட்டு தான் தூங்குவேன்னு சொல்லிகிட்டு இருக்கு. ப்ராஜெக்ட் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் ஆல்பர்ட் எயின்ஸ்டீன். அப்துல் கலாம்னு எழுதியாச்சு. இப்போ ஆல்பர்ட் அந்த இதெல்லாம் எழுதி இதில் வந்து அப்துல் கலாம் ஃபோட்டோ ஒட்டணும்ல, ஒட்டி அப்துல் கலாம் ஃபோட்டோ ஒட்டணும்.
ம்.
பிள்ளைகளுக்கு பாருங்கள், நம்ம படிக்கிற காலத்துலலாம் இந்த மாதிரிலாம் கிடையாது. பாடம் நடத்துவாங்க, நம்ம வீட்டில் வந்து கொஸ்டின் ஆன்சர் படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதுவோம். இப்போ ப்ராஜெக்ட்டு அது இதுன்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்கு ரொம்ப ஹெவி ஒர்க் கொடுக்குறாங்க. இது எப்படி பிள்ளைகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த இது முடிக்க இப்போ மணி பத்து மணி ஆகுது. எப்படியும் ஒரு டென் தேர்ட்டி ஆயிரும். டென் டென் தேர்ட்டிக்கு மேலே தான் என் பொண்ணு வந்து படுப்பா. என்ன குட்டி
ம்.
சொல்ல குட்டி.